காமராஜர் ஐயாவோட ஆட்சி காலம் பொற்காலமாக இருந்தாலும் அதிகாரிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருந்தார் காமராஜர் ஐயா. தன்னோட பணிகளை பார்க்காத அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்க காத்திருந்தார். பணிகளை செய்யாத அதிகாரிகளுக்கு அவங்களோட பணிகளை செய்ய வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கும் இறங்குவார் காமராஜர் ஐயா. காமராஜர் ஐயா தன்னோட அரசு அலுவலர்களுக்கு காலையில் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு அலுவலகத்தை சூஸ் பண்ணிக்குவார். அந்த அலுவலகத்துக்கு உடனடியாக காரை விட சொல்லி அங்கே போய் அங்கே உள்ள அதிகாரிகள் ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா, ஏதாவது தவறான அதிகாரி இருக்கிறாரா, அவரை கூப்பிட்டு அவரை நல்வழிப்படுத்த முடியுமான்னு யோசிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலுவலகம். அதனால் அதிகாரிகள் 10 மணி ஆஃபீஸுங்கிறத மறந்து காலையில் 7 மணி 8 மணிக்கெல்லாம் வர ஆரம்பித்தாங்க. இதன் மூலமாக அலுவலக வேலைகள் அதிகமாக நடக்க ஆரம்பிச்சுது. மக்கள் பணிகள் இன்னும் அதிகமாக சிறக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா 5 வருடத்துக்கு ஒரு முறை தான் அரசியல்வாதியால் ஜெயித்து வர முடியும். ஆனால் அதிகாரிகள் 58 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அதனால் அதிகாரிகளை நேர்மையாக்குனா மக்கள் சந்தோஷமாக வாழ முடியும்னு காமராஜர் ஐயாவுக்கு நல்லா தெரியும். காமராஜர் ஆட்சியில் அதிகாரிகள் நிம்மதியாக தூங்கினதை விட எப்போ அதிகாரத்துக்கு எப்போ வந்து காமராஜர் ஐயா பார்வையிட வருவாங்கன்ற பயத்திலேயே தூங்கினாங்க. காமராஜர் ஐயா ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்.